எல்லாத்துக்கும் ஹாய். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சுவையான சிக்கன் பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எனக்கு வந்து பிரியாணினா ரொம்ப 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 பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். யாருக்கு தான் சிக்கன் பிரியாணினா பிடிக்காது? அது சிக்கன் பிரியாணியாக இருந்தால் தான் என்ன, மட்டன் பிரியாணியாக இருந்தால் தான் என்ன, பிரியாணினாவே எல்லாத்துக்கும் பிடிக்க தான் செய்யும். போய் நான் போய் உக்காந்து சமைக்கிறத பார்த்தா எல்லோரும் நான் சமைக்கிறேன்னு நினச்சி நம்பிடாதீங்க. எனக்கு வந்து பிரியாணினாவே சுத்தமாக பண்ணவே தெரியாது. இனிமேல் தான் நான் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். நான் போய் உக்காந்து சும்மா எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அதோட அக்கா தான் வந்து, சரி நீ போய் நான் பண்ணுறதையும் கெடுத்து விட்றாத, போய் நல்லா இல்லாமல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அக்கா போக சொல்லிடுச்சு. அதோட நான் வந்துட்டேன். அப்புறம் நான் தான் வீடியோ எடுத்தேன். அதோட அக்கா தான் போய் சமைச்சிச்சு. அது எப்படி சமைச்சிச்சுன்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த முந்திரி அப்புறம் கிஸ்மிஸ் இதெல்லாம் போட்டு அதெல்லாம் நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக எடுத்து, அப்புறம் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் லவங்கம் இதெல்லாம் போட்டு சேர்த்து நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு, அதுக்கடுத்து வெங்காயத்தை போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு, அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா சமைச்சு நல்லா இது பண்ணியாச்சு. வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுதே பாப்பா வந்து அங்கிட்டு பாப்பா வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சா, அதனால் ஒரு இடத்துலையே இருக்காது பாப்பா. அங்கிட்டு போட இங்கிட்டு ஓட, வீடியோவும் சரியாக எடுக்கவும் முடியல. பாப்பா போய் தூக்கிட்டு வரவும் அப்புறம் மறுபடியும் ஓடவும் இதே வேலையாக தான் இருந்துச்சு. அதோட எப்படியோ ஒரு வழியாக வீடியோவும் எடுத்து சமைச்சும் முடிச்சாச்சு.
இந்த பிரியாணி வந்து நாங்கள் எப்போ
பண்ணோன்னா அக்கா ஊரில் வந்து ஃபங்க்ஷன் கோயில் திருவிழா வச்சுருந்தாங்கல்ல, அப்போ தான் எல்லோரும் ஒரு வாரம் எல்லாமே விரதம் இருந்துட்டு அப்புறம் வந்து சாமி கும்பிடு எல்லோரும் திருவிழா முடிஞ்சதுக்கு அடுத்து மறுநாள் வந்து எல்லாருமே சிக்கனு மட்டனு எது எது சாப்பிடும் போது தோணுதோ அது எல்லாமே எடுப்பாங்க. நாங்கள் வந்து சிக்கன் தான் எடுத்து அதோட சரி சிக்கன் எடுத்து அதை பிரியாணி பிரியாணினா ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சரி அதை வந்து பிரியாணி பண்ணிடலாமே சொல்லிட்டு பிரியாணி பண்ணியாச்சு. எனக்கு பிரியாணி சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தால் அக்கா பண்ணி தருவாங்க, இல்லைன்னா ஹஸ்பண்ட் பண்ண தெரியும், ஹஸ்பண்ட் பண்ணி தருவாங்க. ஹஸ்பண்டும் ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. அது எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இன்னொரு நாள் வந்து ஒரு வீடியோவில் போடுறேன். எனக்கு வந்து இந்த பிரியாணியை தவிர மிச்சம் எல்லாமே பண்ணுவேன்.
எனக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண தெரியும்.
சிக்ஸ்டி ஃபைவ்லாம் இந்த பிரியாணிக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நான் தான் பண்ணியிருந்தேன். அது வந்து ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். சரி,
வேற என்ன
தக்காளி போட்டால் தானே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
உனக்கு அடிக்கும். மிச்சு நிறைய போடுவோம்.
ம்
இது என்னது? இது பழுக்குன்னு உள்ள ஓடிக்கிட்டே போதிய.
ம் அதான் நல்லா.
இவ்வளோ களி கறிமா போட.
கொழப்பம்.
அப்புறம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்தோடனே நாங்கள் என்ன பிராண்ட் மசாலா யூஸ் பண்ணோன்னா ஈகிள் பிரியாணி பொடி தான் யூஸ் பண்ணோம்.
யாருக்கு இருக்கா உள்ள?
அப்புறம் அந்த பிரியாணி பொடி, மிளகாய் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி விட்டு அப்புறம் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்ச சிக்கனு இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறமா நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் கொ மூடி வச்சிடணும்.
போ, அவனை புடிச்சு போட்டோம்.
இதெல்லாம் பார்ப்பேன், எனக்கும் பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். பட் வந்து எனக்கு வந்து என்னென்னா அந்த தண்ணி வந்து கரெக்டான அளவு இதெல்லாம் வைக்க தெரியாது. இனிமேல் போக போக கற்றுக்கிடுவேன்.
போதும் அது.
அதில் வந்து லெமன் வந்து சொல்ல மறந்துட்டேன். அப்புறம் லெமனும் ஆட் பண்ணிக்கணும். லெமன் ஆட் பண்ணிட்டு தான் அப்புறமா தான் தண்ணி ஊற்றி நம்ம வந்து கொதிக்க வச்சு சிக்கன் எல்லாமே வேக வைக்கணும். சிக்கன் எல்லாம் வெந்து நல்லா கொதி வந்தோடனே அப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற, நாங்கள் வந்து இதுக்கு வந்து ஒன் கேஜி தான் ரைஸு, பாஸ்மதி ரைஸ் வந்து வாங்கியிருந்தோம்.
தண்ணியா நிறையா இருக்கு.
அந்த பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா கழுவி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் அதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் நான் ஓயாமல் கிளறி விட்டுகிட்டே இருக்கக்கூடாது. அந்த அரிசி வந்து உடஞ்சி போயிடும். உடஞ்சா அப்புறம் நல்லா வராது. அதனால் கொஞ்சம் லைட்டாக கிள கிளறி விட்டுட்டு உப்பெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு போட்டு அப்புறம் மூடி வச்சிடணும்.
நீங்க சமைச்சிட்டீங்களா?
நம்ம வீட்டுல ஆள் இருந்தாதான்.
இங்க வா, அம்மா பிச்சு தரேன்.
எடுத்து பிச்சு தின்னு, பிச்சு தின்னு. அவளுக்கு பிக்க முடியுமா? பிச்சு தின்னு, பிக்கி. இந்த பிக்குதுல
இந்தா உடச்சு கொடுக்குறேன், உடச்சு கொடுக்குறேன்.
அதோட சமைச்சிட்டு இருந்தோம். சமைச்சிட்டு இருக்கும்போது ஸ்நாக்ஸ் வண்டி வந்துருச்சு.
எழுவல்ற பேர் கேட்கலாம் முடியுமா?
அங்கே அங்கே திருவிழா தானே, அங்கே எல்லாமே நைட் எல்லாமே கடை போடல. அதோட காலையில் தான் அந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்துருந்துச்சு. அதோட சரி பாப்பாவும் அங்கேயே ஓடி ஓடி போய் பார்த்துட்ருக்கோம். சரி பாப்பாவுக்கும் போய் ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு அப்படியே தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
குடிக்கவா?
பாப்பா எங்கிட்ட வந்து காமெடி பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே அப்படியே சமைச்சாச்சு.
ம்
ரொம்பலாம் கலர் வேணாம். ஆ இருக்கு.
ம்
உப்பு போடுங்க, உப்பு போடணும்.
போடு.
சரி விடு. உப்பு அப்புறம் மட்டும்
இப்போ என்ன போடணும்? அரிசி போட போறியா?
அரிசி நல்லா போச்சு.
அரிசிதான் அரிசி அரிசி. எவ்வளோ உப்பு கரெக்டாக இருக்கும் குடிச்சு பாரு.
கரெக்டாக தான் இருக்குமா?
உப்பு பத்த கருவாடு போடுறேன்னு நினைக்கிறேன். மண்டே நான் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க போறேன் நாளைக்கு வைக்க. அவ்வளோதான் பிரியாணி.
மூடி வை.
அதை அவிச்சு வச்சிருக்கேன்.
எப்படியோ பேசிக்கிட்டே ஒரு வழியாக சிக்கன் பிரியாணி பண்ணி முடிச்சாச்சு. இதுதான் எங்களோட ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி. அக்கா பண்ணது சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதுதான் எங்களோட சிக்கன் பிரியாணி. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.